பட்டி.
ஆ ஆ
என்னடி அம்மா சாப்பிட மாட்டேற அப்படின்னு நான் கேட்டேன். அக்கா திரும்ப நம்ம சின்ன வயசுல இருந்து ஒன்னா குளிப்போம், ஒன்னா துணி போடுவோம், ஒன்னா சாப்பிடுவோம்,
ஆ ஆ ஆமா, ஒரே துணி, ஒரே பாய், ஒரே தலைகாணி, ஒரே தட்டு சாப்பாடு.
எல்லாம் ஒன்னா இருப்போமேக்கா. நீ நல்ல மாப்பிள்ளை திருமணம் செய்து போயிட்ட, எனக்கு வேற எவனா குடிகார கூத்தியாக்கார மாட்டினா என்ன போடு, வாழ்க்கை போயிடுமேக்கா அப்படின்னு அழுதான்.
ஆ சூதாடுக்காரன் கூச்சாக்காரன். ஆ இந்த ஊடு மேல போன மனுஷன் அப்படி பையன் சொல்லுவாரா?
எனக்கு மனம் தாங்கல, எனக்கு மனம் தாங்கல. என்ன பண்ண, அவரை கூப்பிட்டு அவரை சமாதானப்படுத்தி உன்னை திருக்கல்யாணம் பண்ணி வச்சுன்னு, இது நன்றி விசுவாசமா?
தாங்கல தாங்கல பண்ணி ஒரு கல்யாணம் வச்சாரு. இதா
அடி நன்றி கட்டராய.
ஏழுமலை இரு, நீ சொன்னது ஏய், இவன் சொன்னால அத்தனை உண்மை நினைச்சியா?
ஓ ஆ ஆ பூரா பொய்யா?
அத்தனை சுத்த பொய். ஆமா, இவன் கல்யாணம் பண்ணி வந்தாலே இவளுக்கு ஒரு புள்ள புத்தி இருந்தது ஒண்ணு கிடையாது.
அடி ஓ. ஆ கிடையாது. ஒண்ணு. ஆ
அது இல்லன்ட்டு என்ன சேர்த்துக்கிட்டானா?
ஒண்ணு.
ஆமா, அதெல்லாம் சுத்தி இப்ப விடுறதால
ஓ
டேய் டேய்
ரீலு.
கரும்பு கரும்பு.
டேய் டேய், என் மரியாதை கெட்டு உனக்கு.
ஏய் ஏய், அடி தக்காளத்தி வாயா மூடடி, தக்காளத்தி டாட்டு மாறி தேவடியா, தக்காளத்தி வாயா மூடடி,
டேய் தக்காளிச்சா ஏண்டி
தக்காளத்தி வாயா மூடடி, தக்காளத்தி தேவடியா நாயா பொடி பேய பொடி, தக்காளத்தி வாயா மூடடி,
ஏவா டேய்
தக்காளத்தி வாயா மூடு டாட்டுவே தோட்டப்பட்டாலே, தக்காளத்தி வாயா மூடு டாட்டுவே தோட்டப்பட்டாலே, டாட்டுவே தோட்டப்பட்டாலே. ஏய், மூடி வச்சிருக்கிறேன். ஏய், என்னடி?
சாப்பிடலாம்.
ஆமா,
ஏய் அடே எப்பா, என்னடா எப்பா, தாண்டா பத்தினி போல இவன் தாண்டி குதிக்கிறாள். உத்தமை பத்தினி ஊரு ஊரும் பத்திக்கிச்சான், என் கடலும் பத்திக்கிச்சான், திரும்பி பார்த்தா திருக்கோளூர் திக்குன்னு பத்திக்கிச்சான்.
அட அப்படி சொல்லுங்க வழக்க, அவ கையில கொடுங்க வழக்க.
அது நீ எனக்கு ஈடா, என் வலது காலு சோடா.
நீ சொன்னதெல்லாம்
வழக்கு நீ என்னத்துக்கா?
என்ன நீ நினைச்சிட்டு இருக்க?
டேய், என்னடி இப்போ?
ஏய்
ஏய், என்னடி நினைக்கிற நீ?
ஓ
என்னடா அவர் சண்டை
இப்ப என்ன நினைச்சிருக்க பாரா?
அவன் எங்க கை வச்சார் பஞ்சாவா?
தண்ணி விடு.
ஆமா
மூடு. அப்படி கம்நாட்டி கம்நாட்டி அங்கேயே பார்த்துட்டு இருக்க.
ஏய்
மூடு.
அப்பவா
ஏய், இதை கை வச்சு தடுத்து விட்டான் ஒரு மாதிரி இருந்துச்சு.
வாடே
இதை கை வச்சு தடுத்து விடுமே கோய கோயனுக்கு.
போய் போய். டேய் போ, உள்ள போ.
உள்ள போக முடியாது.
போடி.
போக முடியாது.
நம்ம
ஏண்டாங்க வாடாங்க, ஏங்க ஏன் வாடாங்க,
இது தள்ளி விட்டு
வாடா.
டேய் போங்கடி.
இங்க பாருங்க, என்னை திருமணம் செய்து வந்த நாள் முதலா நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க.
என்ன? ஆமா சரி.
போன வாரம் கூட திருவண்ணாமலை சுமங்கல ஜுவல்லரியில 88 பவுன்ல ஒட்டனை கொடுத்தாரு.
உனக்கு உனக்கு ஒட்டை வாங்கி கொடுத்தாரு, இவங்களுக்கு அரை மணி வாங்கி கொடுத்தாரு.
கேட்காமவே தர முடியாது.
அற முடியல
அப்போ நான் கேட்பது ஒண்ணு தரீங்களா?
ஏ ஓட்டு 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 நானும் போயிட்டு இருக்கேன்.
இப்பதான் தூங்கி எழுந்து வந்தாரு. இப்பதான் அவர் தூங்கி எழுந்து வந்தாரு.
சரி, என்னங்க என்ன பண்ணணும்?
சரி போ, அரண்மனையில்
போ விடு, போ போ விடு போ.
எனக்கு அபயா அபயா
அண்ணா,
அபயா தம்பி
என்னடா?
என்னை ஆதரிக்க
அண்ணா, அண்ணா,
ஐயோ
அண்ணா, உன்னை மணி அடி போட்டு அண்ணா, தங்களுடைய வாழ்வு
தம்பி தம்பி மயில்ராவணா ஏந்திரு தம்பி.
அண்ணா
அட வந்து என்ன வாத மலர் தம்பி மயில்ராவணா, என்னுடைய பாதத்தை பணிந்தபடியால் என்றன்னைக்கு சுகஜாமமாக வாழ கடவுது.
அண்ணா, சரி சரியாகட்டும்.
தம்பி தம்பி ஐயோ தம்பி ஐயோ அவையோ அவையோ ஐயோ
அண்ணா என்னண்ணா என்ன? அண்ணா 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 ஐயா வாட்ட வாட்ட அண்ணா, திறந்த செந்தாமரை புஷ்பம் போல இருக்கக்கூடிய உனது முகம் பாடி வதங்கக்கூடிய காரணம் என்ன?
தம்பி தம்பி சரி தம்பி மயில்ராவணா, நான் என்னவென்று சொல்வேன் தம்பி?
அண்ணா என்னண்ணா?
எனக்கு வந்த பெருமதிக்கே தம்பி வாரே.
அண்ணா,
எனக்கு எப்பேற்பட்ட குறை வந்தது தெரியுமா
அண்ணா? உனக்கு வந்த குறைகள் என்னமோ? அண்ணா, உனக்கு அப்பேற்பட்ட குறை என்ன நடந்தது?
தம்பி?
இந்த தம்பி மயில் ராவணன் இருக்க உனக்கு குறை என்பதா என்ன?
இருக்க ஒரு குறையும் இல்லாமல் தென்னிலங்கையில் வாழ்ந்து வந்தது உண்மைதான்.
சரி, இப்ப என்ன
ஆனால் எனக்கு ஒரு பெருத்த பகைவன் ஒருவன் இருக்கின்றான் தம்பி.
பகவானா?
பகைவன் எனக்கு பகைவனா அந்த
யாரு அவன்? யாரு? அண்ணா அண்ணா அண்ணா, அப்பேற்பட்ட பகைவன் யாரு?
தம்பி பகைவன் அந்த ராமன் லட்சுமணனாலே.
யாரு?
தம்பி,
அண்ணா
ஐயாத்தி உரிய ஆண்டு வரக்கூடிய தசரதர் புத்திரர்கள் ராமன் லட்சுமணன் ரெண்டு பேர்.
சரி, ராமா லட்சுமணா
அன்னவர்களால் தான் எனக்கு தீங்கு வந்ததுடா தம்பி.
அவன் எங்க விட்டு அவனை வெட்டி
தம்பி வாங்க வா,
என்ன
கேட்டு மாயா
ஒரு நிமிஷம் பொறு. ஏன்னா
அந்த ராம லட்சுமணன் உங்களுக்கு எப்படி பகை?
நம் தங்கை இருக்கிற பார்த்தாயா, சூர்ப நங்கை நந்தவன வனவேடிக்கை சுத்தி பார்ப்பதற்காக சென்றது.
ஆமா, சரி.
அப்படி சென்ற உடனே அவர்களும் தண்டகாருண்ய வனத்திலே குடியில் அமைத்து அங்க இருந்திருக்கிறாங்க.
ஓ, பர்ணசாலை அமர்ந்து
யாரு? பர்ணகசாலை அமைத்து ராமன் லட்சுமணன் கூட ஒரு பெண் சீதை என்ற பெண் இருந்த உடனே நம் தங்கை வனவேடிக்கை சுத்தி பார்த்து வர நேரத்திலே அந்த அரண்மனையில் இருந்த பெண்ணை பார்த்து, நம் அண்ணனுடைய மனைவி மண்டோதரியை விட பல மடங்கு அழகாக இருக்கிறாளே இந்த பெண்ணு, இந்த பெண்ணை கொண்டு போய் அண்ணன் ராவணேஸ்வரன் வலது துணையிலே அமர்த்தி அந்த சிம்மாசனத்தை அலங்கரிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டது நம்ம தங்கச்சி.
பெண்ணு இருந்த உடனே நேரத்தில் சரி என்ன பெண்ணு கொண்டு போய் அமர்த்தி, இது என்னடா தப்பு?
தப்பு கிடையாதுங்க, உடனே தாங்க பொறுத்தாது.
மக்கால போய்.
அப்படி என்று நினைத்த தங்கையை அந்த ராமலட்சுமணன் இருவரும் மூக்கு கொங்கை தலை என்று அறுத்து அலங்கோலப்படுத்தி ரத்த வெள்ளத்தில் அழுதக்கண் சிந்தனை வர வந்தது.
சரி, வரும் மூக்கு கொண்டை
அப்படி அழுதக்கண் சிந்தனையோடு ஓடி வந்து என்னிடம் முறையிட்டது.
சரி,
அப்பொழுது நான் என்ன செய்தேன்?
என்ன செய்தி?
அந்த சீதையினால் தானே பேர்பட்ட நம் தங்கையை பங்கப்படுத்தினார்.
ஆமா, விடக்கூடாது என்று
அவளை லேசாக விடக்கூடாது என்று சீதையை மண்ணோடு பேர்த்து கொண்டு வந்து அசோக வனத்திலே சிறை வைத்து விட்டேன்.
இதானா சரி.
ஆமாங்க ஆமாங்க.
அவளை விடக்கூடாது என்று அவர்களை பழிவாங்க வேண்டும் என்று அவளை கொண்டு வந்து அசோக வனத்திலே சிறை வைத்தேன்.
விடக்கூடாது என்று. சரி
ஒரு நாள் தினத்திலே ஒரு குரங்காகப்பட்டது நம் இலங்கைக்கு தூது வந்தது.
சரி அண்ணா இங்க வாங்க. அண்ணா கும்பகர்ணன் எப்படிங்கிறாரு?
ஐயோ, என் வலது புஜமான மலை மேருகிரி மலை போல் இருந்த மாவீரன் கும்பகர்ணன் மாண்டு விட்டான் தம்பி, மாண்டு
இறந்து விட்டாரா?
ராமர் கையால்,
விட்டானே.
சரி
அந்த ராமர் கையால் மாண்டு விட்டான்.
ராமன் பானப்பட்டு சாய்த்து விட்டான்.
அண்ணா, அண்ணா சின்ன அண்ணா விபீஷணன் எப்படி இருக்காரு?
அந்த திருட்டு கம்ராஜ் ராஸ்கல் நம் குலத்தை கெடுக்க வந்த போராளி காம்பவன்.
அண்ணா ஏனா ஏனா அண்ணனா பேசாத.
அவனை மட்டும் கேட்க.
அவனை மட்டும் கேட்காத, நம் குலத்துக்கே அழிவு தேடியவன்,
யா
சரி அவன்.
இழுக்கானவன்.
ஆமாங்க,
ஏன்னு கேட்டா அங்கிருந்து இங்கிருந்து உயிர் பயத்துக்கு பயந்து நேராக ராமன் காலடியில் விழுந்து என்னுடைய தந்திரங்களை எல்லாம், போர் தந்திரங்களை எல்லாம் அவனுக்கு சொல்லி என்னை இப்பேற்பட்ட நிர்மூலப்படுத்தியதற்கு காரணமே அவன் தான்.
விழுந்து சொல்லு.
அவனேதான்.
சரி
நம் குலத்துக்கே அழிவானவன் அவன்.
அண்ணா, உங்களுக்கும் மதுரைக்கு பிறந்த மேகநாதன் என்று சொல்லக்கூடிய இந்திரஜித் நம்ம மகன் எப்படி இருக்கிறான்?
ஆஹா, நம்ம மகள்.
அப்பேற்பட்ட இந்திரஜித்தையும் மடித்து விட்டார்கள் தம்பி,
ஓ, 8ஆம் நாள் சண்டையில மடிச்சு விட்டார்கள்.
இந்திரஜித்தையும் மடித்து விட்டார்கள்.
சரி,
இப்பொழுது அப்படி இருக்க 9ஆம் நாள் சண்டையிலே, ஆமா ஆமா,
இந்த இரவு நேரத்துல மணி 12 மணிக்கு என்னை தேடி வந்த காரணம் என்ன?
நேற்றைய 9ஆம் நாள் சண்டையிலே, ஆமா, நேற்றோடு 9 நாள், அந்த 9ஆம் நாள் சண்டையிலே ராமபிரானுக்கும் எனக்கும் சண்டை யுத்தம் செய்து கொண்டிருக்கும் போது அவன் விட்ட பானத்தினால் ரதம் வில் கேடயம் அம்பு அனைத்தும் தொலைந்து பொடிப்படியாகிவிட்டது.
ஓ, 10 நாள் சண்டை ஏற்பட்டது. சரி, போட்டி ஆகிவிட்டது.
நிராயுதபாணியாக நின்று விட்டேன் போர்க்களத்திலே.
சரி,
அப்போது ராமன் என்ன தெரிவித்தான்?
என்ன தெரிவித்தான்?
ஏ ராவணா, இன்று நீ ஆயுதம் இல்லாமல் இருக்கிறாய், அதனால் இன்று போய் நாளை வா என்று அனுப்பிவிட்டான்.
ராவணா, உன் கரத்தில் ஆயுதம் இல்லாமல் இருக்கிறாய், இன்று போய். சரி
அதனால் வெக்கப்பட்டு தலை குனிந்து வந்து விட்டேன்.
சரி ஆகட்டும்.
பொழுது விடிந்தால் எப்படியாகிலும் அவர்களை கொல்ல வேண்டும்.
இப்ப நான் என்ன செய்ய வேண்டும்?
உனக்கு மாயஜாலம் மந்திரஜாலம் கூடுவிட்டு கூடுமாய அனைத்து வித்தைகளும் தெரியும்.
சரி,
அதனால இந்த இரவு நேரத்தில் யாரும் செய்யாத ஒரு உதவி எனக்காக அந்த ராமலட்சுமணன் இருவரையும் கொன்று வந்து நீ கொன்று விட்டால் எனக்கு அதுவே சந்தோஷம்.
கொண்டு வந்து. சரி ஆகட்டும். ஏ ரவி, கும்பிட போன தெய்வம் குறுக்கு வந்து கேள்விப்பட்டீங்களா?
ஓ காலி பண்ணுகிறேங்க.
விடிந்தால் வெள்ளிக்கிழமை என்னுடைய இஷ்டகுலத்தை காளிகா பரமேஸ்வரிக்கு நரபலி கொடுக்கணும்.
வெள்ளிக்கிழமை. ஓ, அந்த நாள் வந்து விட்டது.
வந்து விட்டது.
அதனால்
ஆள் எங்க தேடிக்கிட்டு இருந்தேன். கும்பிடு போன தெய்வம் குறுக்கு வந்த மாதிரி ஆள் வந்து மாட்டிக்கிறாம விடுவதற்குள்ளாக
அது சரி, விடியத்துக்குள்ளாகவே
ஆமா ஆமா ஆமா, எனக்காக வெற்றியாக இருக்க வேண்டும்.
ராமலட்சுமணனை கொண்டு விட வேண்டும். நான் 10வது நாள் சண்டை உடைக்க வேண்டி கிடைக்க வேண்டும். சரி அண்ணா, நீ எதுக்கு ஒரு அஞ்ச வேண்டாம், அரை மணிக்கு போ,
அதுதான் சரி.
போ போ
உனக்கு ஜெய செய்தி வருவோம்.
அப்படியே அவன் மிக்க சந்தோஷம்.
போ ஆகட்டும் போ
போயிட்டோம்.
ஏ ரவி, அண்ணா அந்த ராமலட்சுமணனை கொண்டு வந்திருக்கு.
போ. ஆ ஆ ஓஹோ.
நான் போகணும் இல்லையா? நான் போக மாட்டேன்.
ஆ யார் அவன்?
என்கிட்ட ஒரு ஆள் வந்துக்கிறான். யார் தெரியுமா?
ஆ ஓ மச்சான்.
என் மச்சான் ஊசி முக்கியம் மச்சகிரிபால்
ஓ மச்ச
மாயாஜாலம், மந்திரஜாலம், கூடு விட்டு கூடு பாய்வது, ஓடி வைப்பது, ஓடி வைப்பது, அனைத்து வித்தை அவனுக்கு தெரியும்.
தெரியும்.
ஆனா அவனை வர வைத்து ராமலட்சுமணனை கொண்டு வந்து விடுவதற்குள்ள பலி கொடுக்க வேண்டும். நாளை சென்று என்னுடைய மச்சான் மச்சகரமணி கொண்டு வா.
இப்படியாக அந்த மயில்ராவண அவங்க மச்சனாக அந்த மச்சகரம் அழைக்க இத மச்சகரம் தான்ப்பா.